Guys, நான் Gowthamk. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் கரெக்டாக சொல்லுங்க. உங்களுக்காக ஜூஸ் போட போறேன். என்ன கெஸ் பண்ணுங்க? Grapes juice. நான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன், அது நீங்க ட்ரை பண்ணுங்க. அந்த கிரேப்ஸ் ஜூஸ் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் இது தேவையான வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இது தேவையான கிரேப்ஸ் நம்ம எடுத்துடலாம். நம்மளுக்கு இந்த கிராம்பெல்லாம் வேணாம். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பிரச்சனை. இப்போ நம்ம வாட்டர் எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ் வாட்டரு இது கொஞ்சம் போடலாம். ஊற்றி தானே க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ கிரேப்ஸ்ல கூட கொஞ்சம் பாக்டீரியா அது மட்டும் சொல்றாங்க, நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். காம்பெல்லாம் தெரியும். அப்புறம் பியூர் வாட்டர் எடுத்து க்ளீன் பண்ணுங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த காம்பெல்லாம் இருக்குல்ல, அது நம்ம வேணாம், பார்த்துக்கோங்க. எதுக்கும் இந்த மாதிரி தான் இருந்தால் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்.
இப்போ க்ளீன் பண்ணிக்கோங்க நல்லா. இந்த மாதிரி சொத்தையாக இருந்ததுன்னா அதெல்லாம் வேணாம். க்ளீன் பண்ணுறாங்க. எதுமா இந்த கேக் ஜூஸ் சாப்பிடுங்க, உங்களுக்கே அதை போட்டு போட்டு திரும்பி சாப்பிட்டே இருக்குமோன்னு தோணும். ஸோ முடிச்சிட்டோம் guys. இதுக்கு ஒரு ஐஸ் வாட்டரு, இது ஐஸ் வாட்டர் போட்டு பண்ணிட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் பண்ணுங்க. ஐஸ் வாட்டர் தான் ஓகே. நம்மளுக்கு கிட்ட அரைச்சிட்டு காமிக்கிறேன் வாங்க. இப்போ நல்லா அரைச்சிக்கோங்க.
ம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்றேன். எங்க அம்மா சொல்லி தரல, நானே தான் ஓனா பண்றேன். பார்த்து.
நாளைக்கு வந்து போடுறேன், அது பாருங்க. போதுங்க, அவ்வளோதான். 3 2 1 எடுத்து என்ன இது வந்துச்சு. சரி சரி, இப்படி அடுத்தது நம்மளுக்கு ஒன்று இதான். இப்போ கொஞ்சோண்டு சர்க்கரை அரிசின்னு வந்துச்சு. இதுதான். இப்போ இது ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது என்ன பண்ண போறோம்னா, சர்க்கரை போடாதீங்க, அது அப்பதான் போட்டுங்க. இப்போ வடிகட்ட போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பெரிய வடிகட்டி எடுத்துக்கோங்க. என்ன பண்ண போறோம்னா, இப்போ கரை கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி கரையில உள்ள உள்ள அது மாதிரி போகணும். கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றலாம். பாருங்க, போதும். இந்த இது மாதிரி தனியாக இது பாருங்க, அது கொஞ்சம் உள்ள போகும். இதுல திப்பி இருக்கும், ஆனால் தொண்டையில போய் அடிச்சிக்கும். திப்பி இருக்குது, வடிகட்டுல கட்டினா அது அடிச்சுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிருந்தா இதோ பாருங்க வந்துச்சு பாதி. இதோ பாருங்க, இதுதான் தொண்டையில அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணா இன்னும் இந்த கேப்ல போய் அடிச்சுக்கோங்க. இப்போ இதோ பாருங்க வந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கண்டினியூ பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா தான் சீக்கிரமா வடிகட்டாகும். இப்போ பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுது. நாளைக்கு என்ன ஜூஸ் போடலாம் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் நாங்க பண்ணிடுறோம். நம்ம எல்லாத்தையும் ஊத்திட்டோம் பாருங்க. இது வேலையே இல்லை. இந்த திப்பு நம்ம கொட்டிட்டு வந்துடலாம். இந்த ஜாரு கழுவிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம சர்க்கரை போட்டு அரைக்க போறோம் ஃப்ரெஷ்ஷாக.
இப்போ சர்க்கரை. சர்க்கரை. போதும். இப்போ நம்ம சர்க்கரை போட்டோம். இப்போ சர்க்கரையை கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகிறதுக்கு அரைச்சிட்டு வரப்போகிறோம். வாங்க. அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் guys. இது சாப்பிட போது வீட்லயே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக குடிங்க. பண்ணுங்க. அவ்வளவுதான். ஒரு உருளைக்குது guys. இப்ப ரெடி ஆயிடுச்சு. இப்ப குடிக்க போறோம் வாங்க. சரி, இப்ப என்னது அரைச்சிட்டு வந்துட்டோம். இது ஒரு கொஞ்சோண்டு இந்த கிளாஸ் ஊற்றிடலாம். அவ்வளவுதான். ஊத்திக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக குடிங்க guys. இந்த ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரி தான் சாப்பிடாதீங்க. கடையில வேணா போய் குடிக்க வேணாம். வீட்லயே ஹெல்த்தியா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸை போட்டு ஆப்பிள் ஜூஸ் அந்த மாதிரி. Yes. பாருங்க, இதுதான் ஜூஸ். ஃபைனலாக இப்போ குடிச்சிடலாம் கைஸ். சூப்பரா இருக்குது கைஸ். நீங்க ட்ரை பண்ணுங்களேன். சூப்பரா இருக்குது. நான் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நல்ல ஜூஸும் போடுங்க, நீ கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு மோட்டிவேட்டா பண்ணு கைஸ். பாய்.